Hi friends, welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு உங்களுக்கு விதவிதமான ஒரு பத்து விதமான டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது அப்பளம். நமக்கு இட்லி அவிக்கும் போது சமயங்கள கல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க இட்லி. அப்படி கல்லு கணக்கு இட்லி இருந்துச்சுன்னா கவலையே படாதீங்க. இப்படி அப்பளத்தை எடுத்துக்கிடுங்க. ஒரு அஞ்சாறு அப்பளத்தை பிச்சு பிச்சு கொஞ்சம் தண்ணியில போட்டு ஊற வைங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஊறிடும். அப்புறமா எடுத்து மிக்சியில போட்டு கட்டியா நல்லா ஒரு அடி அடிச்சு அதை அந்த மாவுல ஊற்றி கலக்கி அவிச்சிங்களாக்கும் இட்லி நல்லா பஞ்சு போல நல்லா சாஃப்டா உங்களுக்கு இட்லி வரும். ஒரு தடவை அப்படி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அது புரியும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நகை பாலிசு வாங்கி கொடுப்போம். அது நகை பாலிசு வாங்கி கொடுத்து கொஞ்ச நாளையில அது கொஞ்சம் கட்டியாயிரும் பார்த்துக்கிடுங்க. அது நமக்கு வேஸ்டா போயிட்டோம்னு நினைச்சு நம்ம தூர போட ஆரம்பிச்சிருவோம். அது கட்டியா போனா வேஸ்டா போகாது. நீங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க, கட்டியானதுக்கு அப்புறமா கொஞ்சமா ஒரு கிண்ணத்துல வெந்நி ஊத்துங்க. அந்த வெந்நில தூக்கி இந்த ரெண்டு பாட்டிலையும் வைங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அழகா அது இலகி நல்லா ஆயிரும் பாத்துக்கிடுங்க. அழகா நீங்க திறந்து அதை எடுத்து அப்புறமா நீங்க அழகா போடலாம். மூணாவது டிப்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜில் மட்டன், மீன், காய்கறிகள், கீரை வகைகள் எது வேணாலும் வைப்போம். அதை வச்சுட்டு நம்ம திறக்கும் போது ஒரு லேசான சுமல் ஒரு மாதிரி வரும் பார்த்துக்கிடுங்க. அது வராம இருக்கிறதுக்கு பாருங்க, இப்படி ஒரு கிண்ணத்துல அழகா ஒரு ஸ்பூன் சோடா, இந்த சோடாப்பை போட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு நீங்க இதை தூக்கி வச்சிட்டீங்கன்னா நம்ம திறக்கும் போது அதுல எந்த வாடையுமே வராது பார்த்துக்கிடுங்க. இதை அம்மா இப்போ ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு வரேன். அப்புறம் நாலாவது டிப்ஸ் பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல நெய் டப்பா வாங்கி வச்சிருப்போம். அரை கிலோ ஒரு கிலோன்னு நல்ல பெரிய டப்பா வாங்கி வச்சிருப்போம். அது நம்மளுக்கு கொஞ்ச நாள் போனா அது கொஞ்சம் வாசம் போயிரும் பார்த்துக்கிடுங்க, மனம் இல்லாம. அந்த மனம் போகாம இருக்கிறதுக்கு நெய் அப்படியே வாங்கின மாதிரியே இருக்கும். இப்படி ஒரு துண்டு மண்டவளத்தை அந்த நெய் உள்ள போட்டு அப்படியே நீங்க இதை மூடி வச்சீங்கன்னா அழகா இந்த வாடையே போகாது பார்த்துக்கிடுங்க. மனம் எப்போதும் ஒன்று போல இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உளுந்து, பருப்பு, சர்க்கரைன்னு ஒரு ஒரு டப்பாவாக போட்டு வச்சிருப்போம். அது நமக்கு எந்த டப்பாவில் எது இருக்குன்னே சமயங்களை மறந்துடும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, வாங்க சொல்லித்தரேன். இப்போ பாருங்க, நமக்கு எந்த டப்பாவில் எது இருக்குன்னு இப்படி நம்ம ஒரு தாளில் பேப்பரில் எழுதி இப்படி ஒரு செல்லோ டப்பு போட்டு இப்படி அழகாக இப்படி ஒட்டிட்டமாக்கும் நமக்கு எந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும் பார்த்துக்கிடுங்க. நம்ம பிள்ளைங்களா இருக்கட்டும், நம்ம வீட்டாளா இருக்கட்டும், எடுக்கும்போது நம்மள்ட்ட கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டாங்க, அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. இப்போ பார்த்தீங்களா, இதில் எந்தெந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதும் நம்ம காய்கறி வெட்டிட்டு அவ்வளோவா கழுவ மாட்டோம் பார்த்துக்கிடுங்க. அப்படியே சமயங்களை மறந்து வச்சிருவோம். அப்புறம் எடுக்கும்போதும் அதை கழுவிட்டு வெட்ட மாட்டோம், சமயங்களை அப்படியே வெட்டிடுவோம். இப்படி ஒரு கப்பில் வெந்நி எடுத்துக்கிடுங்க. அந்த வெந்நில நல்லா இந்த கத்திகள்லாம் போட்டு பிறக்கி போட்டு பாருங்க, ஒரு ஸ்பூன் சோடாப்பூ அப்படியே போடுங்க. அதில் கொஞ்சம் பாதி எலுமிச்சம்பழம் அதை அப்படியே புழிஞ்சு ஊற்றுருங்க. எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சோன்னே எப்படி அதில் அழகாக வருது பார்த்தீங்களா? அந்த அழுக்கு பூரா அதில் அப்படியே கலண்டுரும் பார்த்துக்கிடுங்க. அதில் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த கத்திகளை எடுத்து கழுவுனீங்களாக்கும் அப்படி பாலிஷாக நல்லா பள பளன்னு அது அப்படியே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அது அவ்வளோ அழுக்கையும் அப்படியே எடுத்துரும் பார்த்துடுங்க. கிருமி நாசிகள் ஒன்றுமே இருக்காது அதில். அழகாக எலுமிச்சம்பழம் தொலியை வச்சு பாருங்க, அப்படியே தேய்ச்சி கழுவிட்டீங்களாக்கும் கத்தி நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் சோடாப்பும் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு தேய்ச்சா போதும், இப்படி நல்லா கத்தி நல்லா பள பளன்னு சுத்தமாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கர் பெல்ட்டில் நமக்கு லூஸ் ஆயிட்டுனா ஏர் ஃபுல்லாக வெளியே போகும் பார்த்துக்கிடுங்க. அந்த ஏர் ஃபுல்லாக வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த குக்கரோட பெல்ட்டை நீங்கள் கழுவுந்தோறும் எடுத்து அழகாக நல்லா கழுவிட்டு இந்த குக்கர் பெல்ட்டை அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சு அப்புறம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எடுத்து தண்ணியில் முக்கி மூடியில் போட்டு நீங்கள் அவிச்சிங்கன்னா ஒரு ஏர் கூட வெளியே போகாது, நல்லா அழகாக இருக்கும், சீக்கிரமாக நம்மளுக்கு குக் முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரக்கட்டை ஆப்பைகள்லாம் நம்ம வச்சுருப்போம். சின்ன சின்ன ஸ்பூன் ஆப்பை, பெரிய ஆப்பை எல்லாமே வச்சுருப்போம். இது எவ்வளோ கழுவி போட்டாலும் இந்த மஞ்சள் கரை வந்து அவ்வளோ போகாது பார்த்துக்கிடுங்க, அது அப்படியே இருக்கும். இதை வாரத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு தட்டு எடுத்துக்கிடுங்க. அதில் நல்லா ஒரு ஸ்பூன் சோடாப்பு தான். இந்த சோடாப்பு எவ்வளோ வகைக்கு உபயோகப்படுது பார்த்தீங்களா? ஒரு ஸ்பூன் சோடாப்பு போட்டு அதில் இப்படி ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை புளிங்க. பார்த்தீங்களா? சோடாப்பில் எலுமிச்சம்பழத்தை புளிஞ்ச உடனே அது எப்படி ஆகுது பார்த்தீங்களா முறையா. அப்புறம் அந்த புளிஞ்ச பழத்தை ஒளியவே வச்சு அதை முக்கி முக்கி அழகாக அதில் தேய்ங்க. அப்படி தேய்ச்சி எடுத்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு பேசனில் போட்டு நல்லா கழுவுன ஆப்பத்தான் இருந்தாலும் அப்புறமா நம்ம அதில் தண்ணி வெண்ணியை ஊற்றி பாருங்க, அதில் எவ்வளோ அழுக்கு அதில் வருது பாருங்க. வெந்நி விட்டு கழுவிட்டீங்களாக்கும் நல்லா வாரத்தில் ஒரு நாள் இப்படி ஊற்றி நீங்கள் கழுவிடுங்க. ஆப்பையெல்லாம் நல்லா அப்படியே சுத்தமாக நல்லா ஆப்பையாக கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம எல்லா வீட்லேயுமே இந்த செல்லோ டப்பு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அது நமக்கு எங்கே தான் அந்த முனி இருக்குன்னே தெரியாது. நம்ம ஊருக்கு போகும்போது அட்டைப்பெட்டி கட்டுறதுக்கு நம்ம படபடன்னு அப்போதான் அவசரமாக தேடி எடுப்போம். எடுத்துட்டு நம்ம அட்டைப்பெட்டி கட்டுவோம். கட்டுறதுக்கு எடுக்க எடுக்க ஒரு பக்கமே இது கிடைக்காது பார்த்துக்கிடுங்க. பாருங்க, எப்படியோ கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம். அப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு மடக்கி வைக்கும்போது ஃபுல்லாக அப்படி மடக்கி விட்டுறாதீங்க. அழகாக அப்படி விட்டுட்டு இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் செல்லோ டப்பை இப்படி மடக்கி இப்படி சைடு அப்படி வச்சு விட்டுருங்க. இப்படி வச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுற வாஷ் பேசன் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வாஷ் பேசன் சிங்கில் நம்மளுக்கு தண்ணி போக மாட்டேக்கா, அதில் அடப்பு ஏற்பட்டுட்டா, இந்த அடப்பு ஏற்பட்டுட்டுனா நம்ம அதை இதுன்னு பைசா செலவழிச்சு ஒன்றுமே வாங்கி போட வேண்டாம் பார்த்துக்கிடுங்க, ஊற்ற வேண்டாம். இங்கே பாருங்க, இப்படி நல்ல ஒரு சட்டி நிறைய வெந்நி நல்லா சூடாக நல்லா கொதிக்கிற அளவுக்கு இந்த வெந்நியை வைங்க. அதில் நல்லா நம்ம கடையில் கேளுங்க, இந்த துணி துவைக்கிற சோடான்னு கேளுங்க, அது கிடைக்கும். அது இல்லாட்டி கிடைக்காட்டி நீங்கள் நம்ம இட்லிக்கு போடுற சோடா கூட போட்டுக்கலாம். அதில் இப்படி நல்லா ஒரு கிண்ணம் ஒரு பாக்கெட் வாங்கி அந்த வெந்நீர் அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு அதை நல்லா இப்படி கலக்கிக்கிட்டு இதை அப்படியே தூக்கி பாத்திரங்கள் ஒரு சிங்கில் நீங்கள் ஊற்றி விட்டுட்டீங்கன்னா ஒரு அடப்பு இருக்காது பார்த்துக்கிடுங்க. அவ்வளவு அப்படி க்ளீனாக போயிடும். நீங்கள் அடப்பு கிடப்பு இருக்கும்போது தான் ஊற்றணும்னு வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இப்படி ஊற்றிட்டு வந்தீங்களாக்கும் நமக்கு சிங்க் அடைக்கவே செய்யாது. பாத்திரம் என்ன கழுவுனாலும் என்ன வச்சாலும் அழகாக க்ளீனாக நம்மளுக்கு போய்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரு சிரமம் இருக்காது. அம்மா பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி நீங்கள் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் உங்களுக்கு அம்மா போடுறதெல்லாம் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். Thank you.